எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் StudyWith DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜிகே டெஸ்ட் பேட்ச் பற்றி பார்க்க போகிறோம். Group two and two A எக்ஸாமுக்காக படிக்கிறவங்களுக்காக தான் இந்த ஜிகே டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஜூலை பத்தாம் தேதி. ஒரு ஜூலை பத்தாம் தேதி இந்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஜிகே பேட்ச் அப்படின்னா இதில் என்னென்ன சப்ஜெக்ட் வந்து கவர் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா history, polity, economy, geography, I N M, unit eight, unit nine, இந்த செவன் யூனிட்ஸ் வந்து கவர் ஆகும். ஸோ நம்ம ஸ்கூல் புக்கில் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் நம்ம இதில் வந்து கவர் பண்ணுவோம் இந்த செவன் யூனிட்ஸை. ஸோ மொத்தமாக இதில் இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் எத்தனை டெஸ்ட் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முப்பத்தி ஆறு டெஸ்ட் இருக்கும். அதில் மூணு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் எத்தனை கொஷின் இருக்கும் அப்படின்னா ஹண்ட்ரட் கொஷின்ஸ் இருக்கும். ஸோ ரிவிஷன் டெஸ்ட் வந்து மூணு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். இடையிலே பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி முடியும் போது ஒரு ரிவிஷன் இருக்கும். அந்த மாதிரி ரிவிஷன் இடையிலே இருக்கும். ஸோ மொத்தமாக three thousand three hundred plus questions வந்து இந்த பேட்சில் கவர் ஆகும். ஸோ எப்போதும் நடக்கிற மாதிரி தான் இந்த பேட்ச் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி வாட்ஸ்அப் குரூப்பில் நடக்கும். உங்களுக்கு படிக்கிறதுக்கு புக் லிங்க் கொடுத்துருவோம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து உங்களுக்கு ஜூலை பத்தாம் தேதி இருக்கும். ஜூலை பத்தாம் தேதி சிந்து சமவெளி நாகரிகம் அப்புறம் குப்தர்கள் ரெண்டு டாபிக் டெஸ்ட் இருக்கும். ஸோ சிந்து சமவெளி நாகரிகம் ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுது அப்படிங்கிறத நம்ம ஷெடியூல்லே மென்ஷன் பண்ணியிருக்கோம். வேர் டு ஸ்டடி எல்லாமே வந்து ஷெடியூல்லே மென்ஷன் பண்ணியிருக்கோம். இதுக்கான ஸ்கூல் புக் இப்போது சிந்து சமவெளி நாகரிகம் வந்து சிக்ஸ்த்தில், நைன்த்தில், லெவன்த்தில், லெவன்த் எத்திக்ஸில் கவர் ஆகுது இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து நாலு யூனிட் இருக்குது. நாலு யூனிட்டுமே ஒரே புக் லிங்காக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்கூல் புக் லிங்க் படிக்கிறதுக்கு கொடுத்துருவோம். டெஸ்ட் எப்படி நடக்கும்னா வாட்ஸ்அப் குரூப்பில் நடக்கும். டெஸ்ட் லிங்க் அண்ட் பிடிஎஃப் டெஸ்ட்டுக்கு கொடுப்போம். ஸோ லிங்க் பார்த்தீங்கன்னா எயிட் பிஎம்க்கு கொடுப்போம். எயிட் பிஎம்க்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணுற அந்த லிங்க் வந்து மறுநாள் எயிட் பிஎம் வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அந்த லிங்க் வந்து ஓப்பனில் இருக்கும். ஸோ அந்த லிங்க் சென்ட் பண்ணி ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு கொஷின்ஸ்க்கான பிடிஎஃப்பும் கொடுப்போம். பிடிஎஃப்லேயே ஆன்சர் கீயும் இருக்கும். ஸோ நீங்கள் பிடிஎஃப் யூஸ் பண்ணி ஃப்யூச்சரில் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம், இல்லைனா ரிவிஷன் பண்ணுறதுக்கு பிடிஎஃப் யூஸ் பண்ணிக்கலாம். லிங்க்லேயே வந்து நீங்கள் லிங்க் யூஸ் பண்ணி அட்டன் பண்ணும்போது உங்கள் ஸ்கோர் என்னென்னு பார்த்துக்கலாம். ஏதாவது மிஸ்டேக்காக ஆன்சர் பண்ணிக்கிங்கன்னா என்ன கரெக்ட் ஆன்சர் அப்படிங்கிறத லிங்க்கை யூஸ் பண்ணி அட்டன் பண்ணும்போது நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ லிங்க் அண்ட் பிடிஎஃப் டெஸ்ட்டுக்கு கொடுத்துருவோம். ஸோ அடுத்து இந்த பேட்ச் பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். இந்த பேட்சுக்கான Schedule பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம் Schedule லிங்க்கு. ஸோ அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த Schedule வைஸாக தான் இந்த ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ இப்போ ரீசெண்டாக தான் வந்து ஜூன் டுவெண்ட்டி எயித் வந்து Tamil டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆனது. ஸோ அந்த பேட்சில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு, ஜிகே பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து ஃபீஸ் வந்து ரெடியூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா இதுக்கான ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. ஸோ இதை எப்படி பே பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ தமிழ் பேட்சில் இருக்கவங்களுக்கு இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபி பே பண்ணால் போதும். ஸோ அந்த தமிழ் பேட்ச் ஸ்டூடெண்ட்க்கு வந்து ஹண்ட்ரட் ருபி ரெடியூஸ் பண்ணுவோம். ஸோ ஃபோர் ஹண்ட்ரட் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அப்கமிங் டெஸ்ட் பேட்சும் இருக்குது. So current affairs test batch இப்போ ரீசெண்டாக தான் ஸ்டார்ட் ஆனது. அடுத்து whole test batch group two and two ஏக்கு ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து ஜூலை பதினெட்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஜூலை பதிமூணாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அடுத்த அப்கமிங் டெஸ்ட் பேட்ச்லேயும் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஃபீஸ் ரெடியூஸ் பண்ணுவோம். நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். எஸ்ஐ டெஸ்ட் பேட்சும் ஸ்டார்ட் ஆகுது இந்த month. So upcoming test batch பற்றிய டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒன்ஸ் ஜா செக் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ இதோட நிறைவடையுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.